போய் திரி பாக்கெட் வாங்கிட்டு வாடி, எந்த காசு அஞ்சு ரூபா. சீக்கிரம் வாங்க.
வா பாப்பா.
இதோ வந்துட்டேன்.
மா புது திரி ஒன்று வந்துருக்குது, அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
ஒரே திரி நல்லா தாங்கும்.
சரி
வா கண்ணு.
ஆ போலாம்.
சரி, போயிட்டு வாங்க.
வா சாமி, ஃபோன் பிடி.
ஏ திரி வாங்க ஒரு ஆள் போக மாட்டேங்க.
திரி வாங்க ஒரு ஆள், என்னை பிடிக்கிறது ஒரு ஆள். தெரியுதா பாப்பா?
ம்.
அஞ்சு ரூபா ஒரே திரி பாக்கெட்டு. ஒரு திரி தான் வரும்.
ஆ சரி.
வா கண்ணு. ஏய் கருவாயா, இப்போ நீ கொலை, நீ நான் உன்னை பார்த்துக்கிறேன். நீ வா. நீ ஏய் வாடா. நீ கொலைச்ச கதம் கதம் தான்.
பைரு.
ஏய் இப்பயே சொல்றேன், கொலைக்க கூடாது. கொலைச்சா கட் பண்ணி விட்டுருவேன். உட்காருல, உட்கார் சாமி.
ஒரு நிமிஷம் போலாம்.
நீ வா. நீ ஏய் வா.
என்ன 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 அப்படியே அரைச்சிட்டு போயிட.
அந்த பக்கம் எங்க ஓடுற? என்னதான் ஓடணும்.
ஆமாடி.
நான் உனக்கு தண்ணி திருப்பி கிளம்பணும். தாத்தா பிறந்த நாள் இது. கொலைக்கு கூடாது.
கம்முன்னு இருக்கலாம்.
அஞ்சு ரூபா ஒரே ஒரு தெரியும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
அஞ்சு ரூபா. ஆமா,
அம்மாவுக்கு மொத்தத்தில் விளக்கு பத்தாச்சு கணக்கு காமிச்சு போதுமில்ல.
போதும் போதும்.
நான் என்ன கணக்கு பண்றேன்னு மட்டும் பாரு.
ஆமாடி. ஆமா. ஆமா. சாணி எடுக்க அந்த இடம் அது. சீக்கிரம் வாங்கிட்டானா? அது ஏ
நடக்கல நடக்கல உருண்டை. உனக்கு பாதி எனக்கு பாதி. நீ என்னைய சொல்லாத, நான் உன்னைய சொல்லல.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
உட்காரு. இப்ப திரிக்கு நான் ஐடியா பண்றேன் பாரு. உட்காரு.
அம்மாடி.
அம்மா
ம்.
விளக்கு பற்ற வச்சுட்டு வந்து பார்க்க வரும்போது ஆ அது ஒன்றும் கிடையாது.
ஆஹா. ம்.
நான் ஐடியா பண்ணிவிட்டேன். அம்மா அஞ்சு ரூபா கொடுக்கும்போதே நான் கணக்கு பண்ணிவிட்டேன். மொத்தத்தில் என்ன சொன்னேன், திரி வாங்கிட்டு வரேன், திரி கொண்டுட்டு வரேன், விளக்கு பற்ற வைக்கிறேன்னு தானே சொன்னேன்.
ஆமா.
இப்போ பண்ணுறேன் பாரு கணக்கு. பகவான் சரணம். அச்சோ பாடினா காப்பிரைட் வேறு வந்துடும். பாடுறதுக்கும் பாடுறதுக்கும் பயமாக இருக்குது இந்த வீடியோவில். ஒரு பாட்டு பாடினா கூட காப்பிரைட் வந்துடும். நான் என்ன பண்ணுறேன், வண்டி விட்டு கீழே இறங்கி தான் பிக்கணும், அதுதான் மரியாதையாக இருக்கும். அப்படி
அப்படியே இருக்கவா?
ஆ தெரியுறேன் நானு.
ஆ.
திரி பிச்சாச்சு. ஓகே, திரி பிச்சாச்சு.
ஆ ஓகே.
திரி தெரியுதா?
ஆ சரி சரி.
அவ்வளோதான். நான் நம்ம நண்பர் ஒருத்தர்கிட்ட என்ன பண்ணேன், இப்போ கொஞ்ச நேரம் முன்னால் ஒரு அண்ணா, ரொம்ப ஒரு பெரிய ஆள், அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி மிஸ்டர் பீஸ்ட் தான் யூடியூப்லேயே பெரிய ஆள், அவர் வந்து பணம் கொடுப்பாருல்ல.
ம். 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 ம்.
ஆ பேசுண்ணா வரணும், இந்த மாதிரி மிஸ்டர் பீஸ்ட் தான் வந்து பெரிய ஆள் யூடியூப்லேயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய குடோன் நம்ம நிறைய பணம் வச்சுருப்பாருல்ல, அந்த வீடியோ காமிக்கிறேன், இந்த மாதிரி கலந்துக்கிறவங்களாம் அந்த பணத்தை பிரித்து கொடுத்துருவாருண்ணா அப்படிங்கிறேன்.
ஆ. ஆமா.
அவர் என்னங்கிறாரு, நீ இதெல்லாம் நம்பி பணத்தை போட்டீங்கன்னா எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாங்கடா, எத்தனை செய்தி பார்க்குற எத்தனை செய்தி பார்க்குற அப்படிங்கிறாரு.
ம். <laughs>
ஏய் ஒன்று இவனா திருந்தல சித்தப்பா, இவனா அப்படியே தான் விளையாடி வா, இவன் அவுத்துருவான். ஏன் பார்க்க முடியல,
ஆமா.
இரு தெரியுதா?
ஓ தெரியுது.
அக்கா எடுக்காத
நேரம் போங்க.
காமிச்சுக்கிறேன், தெரியுதா? நான் வரும்போது என்னாச்சுமா, நம்ம அண்ணா, நான் ஒரு அண்ணா இப்போ அவரை பார்க்க போயிருந்தேன்.
ம் ம்
பார்த்துட்டு பேசும்போது யூடியூப்பில் பெரிய ஆள் மிஸ்டர் பீஸ்ட்டு தானே, அவரை பற்றி சொன்னேன்.
ம்
சொல்லிவிட்டு அவரோட வீடியோ காமிச்சேன்.
ம்
அவர் பெரிய ஒரு குடோன் நம்ம பணம் வச்சுட்டு வரேன்னு கொடுப்பாருண்ணா அப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே அவர் என்னங்கிறாரு, டேய் சபரி இதெல்லாம் நம்பி பணத்தை போட்டு ஏமாந்து போடாதடா, எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாங்க,
ம்.
ம்
இதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை அப்படிங்கிறாரு. கூட வந்தாலும் டீ கடையில் உட்காந்துட்டு இருந்தாலும், ஏக்கண்ணா எத்தனை விஷயம் வாட்ஸ்அப்பில் பார்க்குறீங்க, ஏமாற்றிட்டு போகிறாங்க எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்கன்னு, யூடியூப்ல ரீசார்ஜ் பண்ணுறாதெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாங்கங்கிறாரு.
<laughs>
ம்
ஏ அம்மா இது வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், என்கிட்ட அஞ்சு ரூபாய்க்கு கணக்கு மட்டும் நீ கேட்காத.
ம் செடியில பிச்சுட்டு வந்துட்டு திரி கடையில வாங்கினதா?
அம்மா, காசு எடுத்துட்டு போனோம், திரி கேட்டோம், நடக்கல உருண்டை தான் இருந்துச்சு, சரி வாங்கி தின்னுட்டோம். எரியுதா?
சரி.
ஒரு சாமி பாட்டு பாடலன்னா கூட பயமா இருக்குது. ஏன்னா கா சாமி பாட்டு பாட்டா காப்பி ரைட் வந்துடும். எனக்கு எரியுது. ஓகே.
ஓகே.